வர அமாவாசை அன்னைக்கு நீ எனக்கு ஒரு பலி கொடுத்தாகணும். அப்பதான் உனக்கு சாகா வரம் கிடைக்கும். சரி தாயி, உன் உத்தரவுப்படியே நடக்கும். இன்னும் 4 நாள் தான் இருக்கு. அதை நம்ம நிறைவேற்றிட்டோம்னா இந்த உலகத்திலே நான் தான் அதிக சக்தி வாய்ந்தவனா இருப்பேன்.
நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? நீ ஸ்கூலுக்கு போ, அம்மா சாயங்காலம் வந்து உன்னைய கூட்டிட்டு போறேன். இந்த தடவையும் ராமு தான் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான். எல்லாரும் கை தட்டுங்க.
ஸ்கூல் முடிஞ்சு நம்ம வந்துட்டோம். இன்னும் அம்மாவை காணமே, எங்கே போயிருப்பாங்க? சரி, வெயிட் பண்ணுவோம், வருவாங்க. இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்க? எவ்வளோ நேரம் ரோட்லேயே நிற்கிறது? எப்பதான் வருவாங்கன்னு தெரியலையே. ச்சே, இந்த அம்மாவே இப்படி தான்.
அம்மா மேல கோவமா? சாரிடா கண்ணா, ஒரு வேலை இருந்துச்சு, அதனாலதான் லேட் ஆயிடுச்சு. சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம். போய் கைகால் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாப்பா, சாப்பிடலாம்.
அம்மா, இந்த தடவையும் டெஸ்ட்ல நான் தான் ஃபஸ்ட்டு. எனக்கு எல்லாரும் கிளாப் பண்ணாங்க தெரியுமா? சரிம்மா, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். சாப்பாடு எடுத்து வைங்க.
கண்ணா, இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சோடனே உன்னை கூப்பிடுறதுக்கு அப்பா தான் வருவாரு, அம்மா வரமாட்டேன். நீ பத்திரமா இருக்கணும், சரியா? யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது, ஓகே?
இது யாருன்னு தெரியலையே, நம்மளை பார்த்துக்கிட்டே வராங்க. புதுசா இருக்கே.
தம்பி வா, வீட்டுக்கு போகலாம். உங்க அம்மா உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க, சீக்கிரம் வா. உங்க அம்மாவால வர முடியல, அதான் என்னை அமுச்சு விட்டாங்க.
அம்மா அப்பா அனுப்புறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஒருவேளை இவங்க கடத்தல் கும்பலை சேர்ந்தவங்களா இருப்பாங்களோ என்னன்னு தெரியல, கண்டுபிடிக்கலாம்.
தம்பி, என்ன யோசனை பண்ற? நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் உங்க அம்மாவோட ஃப்ரெண்டு தான். வா போகலாம்.
இவங்க நம்மளை எங்கே கூட்டிட்டு போறாங்க? ஏதாவது ஐடியா பண்ணி பார்ப்போம். ஆண்டி, நீங்கள் எங்கே நில்லுங்க, நான் இங்கே போய் பட்டம் எவ்வளோன்னு கேட்டு வரேன். எனக்கு பட்டம் ரொம்ப பிடிக்கும்.
அந்த பையன் ஜெய்ப்பூர் பட்டம் இருக்கான்னு கேட்டான். இல்லைப்பா நாளைக்கு வரும்னு சொன்னேன். அவங்க அப்பா நம்பரை எழுதி தரேன்னு சொல்லிட்டு ஹெல்ப்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த பையனுக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைக்கிறேன். அந்த பையனுக்கு என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஹலோ சார், போலீஸ் ஸ்டேஷனா? சார், இங்கே ஒரு பையனை ஒரு பொண்ணு கடத்திட்டு போகிறா. நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த இடத்துக்கு போயிட்டு சொல்லுறேன். நீங்கள் உடனே கிளம்பி வாங்க sir. Okay sir, thank you sir.
Aunty, என்னை என்ன இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க? எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகலையா? சீக்கிரம் ஆண்டி, இருட்டா வேற ஆக போகுது. எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
சார், நம்ம ஊர்லேருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி காட்டுப்பாதையில் ஒரு குகை இருக்குது. அந்த குகை கிட்ட தான் நான் நிற்கிறேன். அதுக்குள்ளே அவள் கூட்டிகிட்டு போயிட்டா. சீக்கிரம் வாங்க, அவனுக்கு பெரிய ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
ஆண்டி, உங்கள் வீடா இது? இவ்வளோ கேவலமாக இருக்கு, இதில் எப்படி நீங்கள் இருக்கீங்க? நான் ஆண்டி இல்லை, போதம். போதும் அங்கிள், போதும் அங்கிள், நீங்களாவது எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் என்னை விட்டுருங்களேன் அங்கிள். உன்னைய என்னுடைய காளிக்கு பலி கொடுத்து இந்த உலகத்தையே என் கட்டுப்பாட்டுல கொண்டு வர போறேன்.
எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணுங்க. இந்த இடத்த சுற்றி போலீஸ் இருக்கு. நீ எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. ஒழுங்கா சரண் அடைஞ்சிரு.
ராமு, உனக்கு ஒன்றும் ஆகல?
என்னைய உங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
உங்கள் பையனை ரொம்ப புத்திசாலியாக வளர்த்துருக்கீங்க. பத்திரமா அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. ரொம்ப நன்றி சார், எங்கள் பையனை காப்பாற்றினதுக்கு.